800, 800, 1800, 800.
900, 900, 900, 900. பாரு, அஞ்சு பாருங்க. என்ன 900, 900.
ஒன்னோட ஒண்ணு அஞ்சு பேர் கூட எடுக்கல.
ஏய், ஏழு மீன் எடு இல்ல போய். தள்ளு, என்ன வைக்கிறானுங்க?
2050, 2100, 2200.
தள்ளு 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 தள்ளு. 300 ரூபா கொடு.
தேங்க்ஸ்க்கா.
பேரு சுமதி அக்கா.
kasimedu சுமதி அக்கா.
kasimedu சுமதி அக்கா. அம்மா ஃபேமஸ் பண்றாராம்.
அதாவது kasimedu க்கு வந்தீங்க அப்படின்னா அந்த சுமதி அக்கா கடைக்கு வாங்க.
சில நம்ம தேடி
ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம kasimedu தாங்க வந்திருக்கோம். ஆக்சுவலி நாங்கள் வந்துட்டு 14th மீன்பிடி தடை முடிஞ்சுது ஜூன் மாதம். ஸோ முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் டே வந்து சண்டே வந்து பார்த்தோம். பட் ஆனால் நிறைய கூட்டம் வந்தது. ஆனால் மீன் வந்து அந்தளவுக்கு வரலைங்க. ஸோ அதனால் 18th Wednesday. So இன்றைக்கி வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்க. நீங்களே பார்த்தா தெரியும் நிறைய கூட்டம் இருக்குது. பட் ஆனால் வந்துட்டு மீன் எப்படி வந்திருக்குன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சங்கரா மீன் பார்த்துருவோம். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக விட்றாங்க. எப்படி ஏழை விட்றாங்க நம்ம அதை பார்க்கலாம் வாங்க.
ஸோ மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. அப்புறமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
250, 300, 350, 400, 400, 450, 500, 550, 550, 1550, 550, 550, 600, 600, 650, 1650, 650, 1650, 650, 650, 1650, 650, 650, 650. 800, 800, 800, 800, 800, 1800, 800, 50, 850, 850, 850,
500, 500,
1500,
500, 500, 500.
400 ரூபா கூட.
வேற
900, 900,
2300, 350, 350, 2350, 2350, 2350, 2450.
800, 850, 900, 950, 950, 950,
தள்ளி
எவ்வளோங்க?
950, 950, 950, 1000, 1000, ரெண்டு பேர் ஆறு, 1150, 150, யார் கேட்டது?
900. 1000 விடு.
150, 150, 150, 200, 200, 200, 200, 200, 200.
வாங்குறவன் எவ்வளவு இல்ல? நீங்க வாங்குறாங்க.
நான் எடுக்க மாட்டேன்னு தெரியல உனக்கு. நீ மட்டும் எப்பா கொத்தி கொட்டு பாரு.
900 900 900 900 900 900. பாறை அஞ்சு பாருங்க. என்ன 900 900 950 950 1000 1000 1000 1000.
ஏழை முட போகிறோமா? வாங்கி.
100 விடு. 100 ரூபாய் கொடு.
என்ன போகுது அங்க?
2000. ஒன்னோட ஒண்ணு அவர் 5 பேர் கூட எடுக்கல.
ஏய், ஏழு மீன் அடி இல்ல போய்.
2000, 2050, 2100, 2200, 250, 2500, 550, 600, 650, 700, 750, 2800, 950, 2950, 950, 2950, 950, 950, 3000, 3000, 3000, 3050, 3050, 100, 3100, 3150, 150, 3150, 150, 150, 200, 3200, 3250, 650, 650, யாரு கேட்டா?
தள்ளு, என்ன வைக்கிறானுங்க? தள்ளு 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 தள்ளு.
3650, 650, 300, 3300, 3300, 3300, 3300. தூக்கோட்டு தூக்கோட்டு. எங்க 18,000 20,000 எங்கன்னு கேட்டியா? நான் என்ன வந்து நான் 300, 500, 500, 500, 500, 550, 600, 600, 650, 700, 700, 700. எடுமா கையா.
நான் கட்ட கட்ட நோண்டி நிற்கிறேன்.
750, 750, 750. 200 என்னைக்கு ராசி அம்மா எல்லாம் கொட்டி ஆள விடுறோமா? இதான் உனக்கு 200. 400, 400, 50, 450, 450, 500 கொடு. தூக்கி கொட்டு பாரு.
ஏழு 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 அப்படி ஏழு ஒரு 1000 1000 1100 1200 300 350 400 1450 450 500 550 550 600 1650 1650 700 1700 1700 1700 1700 1700.
வரமாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுக்குறோம். ஆ, ஓ, டிமாண்டாக இருக்குல்ல, 1300.
கைப்பிடிமா இல்லையா? வேலையே வாங்குவோம் நாளைக்கு.
அது என்ன மீன்? அது என்ன மீன் அது? ஆ, எவ்வளோ இருக்கக்கூடாது
700 கொடுக்குறோம். வேணுமா உங்களுக்கு?
சொல்லி கொடுங்களேன். நான் மீன் என்ன மீன் தெரியல.
ஏழல் பாறை அருமையா இருக்கும், ஒரே முள்ளு தான்.
மீன் சூப்பராக இருக்கு.
அதுதான்.
நான் எவ்வளோ சொல்கிறேன் கூறு?
1000 ரூபாய்.
கூறு எப்படிமா அது? இல்லை இல்லை, இது இது ஒரு கூறு. இது
அப்படியே 3 ரூபா 1700.
என்ன மீன் அது?
தேங்காய்
தேங்காய் பாறை. ரெண்டுமே தேங்காய் பாறை. இந்த நாக்கு மீன் காணாங்கத்த மீன் பார்த்தீங்கன்னா 400 ரூவா சொன்னாங்க. ஃபைனலாக 300 ரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். இந்த ரேட்டு கரெக்டான ரேட்டான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
300 ரூபா கொடு.
கொடுக்கா, இந்த அக்கா நம்ம பேசி வாங்கி கொடுத்தாங்க 300 ரூபாய்க்கு.
300 ரூபா கொடு, 300 ரூபா கொடு.
தேங்க்ஸ்க்கா.
இது கொடுக்கலையே. அம்மா எழுது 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 எழுது.
தூங்கிட்ட விடுங்க.
என்ன பாக்குறேன்?
இல்லை இல்லை, நீங்கள் தூங்கிட்ட பரவாயில்ல, நீ தூங்குது. பாடு பாடு, பத்துக்கோ பத்துக்கோ பத்துக்கோ.
பத்துக்குமா? என்னம்மா தூக்கி ஏஞ்சிக்கலாம். அண்ணா அண்ணாடி அண்ணா கஷ்டப்படலாம், செய்யற வேலைக்கு நீங்க தரணும்.
அது வேண்டாம்ப்பா, செனதான் அது வேண்டாம். இல்ல இல்ல, அது ஒரு மாதிரி கலங்கிட்டு இருக்குது.
அது என்ன சின்ன மீன் தாக்கா? அது பேர் என்ன? சின்ன மீன்.
இதோ காணாங்கத்தை.
ஆ ஆ
ஆனா வந்து ஐலண்ட் சொல்லுவாங்க.
ஆ
இது 200 ரூபாய் தான்.
அப்படியா? சண்டே ரேட்டு கம்மியாடல.
பேரு சுமதி அக்கா. ஹோட்டலா
சுமதி அக்கா, kasimedu kasimedu சுமதி அக்கா.
சுமதி அக்கா, அங்க kasimedu சுமதி அக்கா. கடை நம்பர் 150 சொல்லு.
இவங்க கிட்ட வந்தீங்கன்னா மீன் வாங்கி கொடுப்பாங்க, மீன் ஆஞ்சி கொடுப்பாங்க.
கடை நம்பர் 150 சொல்லுங்க.
கடை நம்பர் வந்து 150. எங்க இருக்கு நம்பரு? இந்த 150 வாங்க. இந்த 150 வந்தீங்கன்னா இந்த சுமதி அக்கா இங்க இருப்பாங்க. ஸோ இங்கே மீன் ஆஞ்சி கொடுப்பாங்க, மீன் ரேட்டு நல்லா பேசி கொடுப்பாங்க நமக்கு.
பேசி வாங்கி தராங்க சொல்லுங்க.
ஸோ யாராவது வந்தீங்க அப்படின்னா 150 வாங்க கரெக்டாக.
வச்சுக்கா, விலை கம்மியாயிடும்.
பெரிய பெரிய போட்டுனா போட்டு எப்போ வரும்?
அதான் அடுத்த வாரம் வந்துடும்.
வந்துடுது அத்த வாரம். அத்த வாரம்னா வர சண்டேவா?
20ஆம் தேதிக்குள்ளே வந்துடும்.
ம் ம் ரேட் தான் போயிடுது.
போய்க்கிற போட்டை வந்துச்சுன்னு வச்சுக்கா, மீன் ஃப்ரீயா வந்தா நான் வியாபாரம்.
ம் வந்துடும்ல.
நல்லா ஃபேமஸ் பண்றாராம்.
ஓகே அப்படியா?
ஏற்கனவே 2 பேர் பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே ஓகே, அப்படி போட்டுருங்க.
பண்ணுங்க, நீங்க சொல்லுங்க. உங்களால ஒரு 4 கஸ்டமர் வந்தா நல்லதானே.
ஆமாம். ஸோ யாராவது kasimedu க்கு வந்தீங்க அப்படின்னா அந்த சுமதி அக்கா கடைக்கு வாங்க. அவங்களே மீன் வாங்கி கொடுப்பாங்க, ப்ளஸ் மீன் ஆஞ்சி கொடுப்பாங்க. ஸோ 180 நம்பருக்கு வாங்க, கொடுக்கா.
ரொம்ப நன்றி.
ஆ நன்றி, ஓகே நன்றி. ஓகே, சிலோனம்மா வாங்க.
650, 700, 750, 750, 800, 800, 850, 900, 5 பேர் 950, 1000, 1000, 50, 100, 150, 200, 200, 1200, 200, 200, 250, 1250, 300.
மராக்கந்தை மீன் மீன் பண்ண. ஆ போயிட்டு இல்லை, எவ்வளோ போச்சு சார்? எவ்வளோ போச்சு அந்த மாதிரி பெரிய மீன்? பெரிய மீன் எவ்வளோ போச்சு?
எவ்வளோ ரேட்டு போச்சு?
800, 800, 800, 850, 900, 950, 1000, 1050, 1050, 1100, 1100, 150, 1150, 200, 1250, 1300, 1300, 1350, 1350, 1400, 1400, 450, 1550, 1550, 600, 1650, 1700, 1650, 1700, 1700, 750, 1750,
600, 650, 650, 650, 700, 700, 700, கலப்பு 700, 700, 700, 700, 700, 750, 750, 700, 800, 800, 50, 850, 850, 850, 850, 900, 850, 850, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900.
500, 500, 550, 550, 600.
550, 550, 550, 550, 550, 550, 550, 550, 550, 600.
500, 500, 500, 500, 500. சரியா? 500, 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 500 கொடு. அது என்ன எடுத்துச்சு?
அந்த ரெண்டு காணாங்கத்தை எடுக்கும்.
1100, 1100, 1100, 1100, 1150, 150 ரெண்டு பேர், 1150, 200, 250, 250, 250, 250, 250, 250. தான் இருக்கு.
அம்மா, 50 ரூபா குதிரையாம்மா?
எந்த செட்ல போ, எந்த செட்டு கன்சார செட்டுக்கு போ. இங்க இருக்கு. அப்ப கூட போ, அவனை அப்படியே கடத்தின்னு போயிடு.
இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நம்ம சேனலை, தேவா பைட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.